வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஞானக்களஞ்சியம் தொகுப்பு 2 பாடல் எண் 1485 திருவருள் என்ற தலைப்பிலே 14/11/1985 குரு அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இக்கவியை நாம் இன்றைக்கு சிந்திக்கலாம். அவரவர்க்கு அவரேதான் உயர்ந்தோர் என்னும் ஆணவமும் அறிவினது திருக்கூத்தில் ஒன்றே. அவரவர்க்கு தவத்தினது முழுமையினை காட்டி தான் அறிவாய் உளது உணர்த்தும் அறிவின் கூத்தே. அவரவராய் படுகின்ற துன்பக் கடல் தாண்ட பண்பாட்டை துன்ப உணர்வின் வழியே காட்டி, பண்பாட்டை துன்ப உணர்வின் வழியே காட்டி சிவரவராய் தெளிந்துய்ய சிறந்த வழிகாட்டும் திருவருளை பேரறிவை சிரம் வைத்து காப்போம். வாழ்க வளமுடன். அவரவர்கள் அவர்களுடைய அறிவை கொண்டு ஆணவத்தை அறிவார்த்தமாகவே செயலாக்கத்திற்கு கொண்டு வருவார்கள். இதுவும் இறைவனின் ஒரு செயல்பாடுதான் என்பதை கூறி, அவரவர்க்கு தவத்தினது முழுமையை காட்டி, தவமேற்றால் கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்று குரு கூறும் அளவிலே ஆழ்மன தியானமாகச் சென்று இந்த ஆணவத்தை நீக்க வேண்டும், அகந்தையை ஒழிக்க வேண்டும், ஈகோவை விரட்ட வேண்டும் என்பதை அவர்களுக்கு காட்ட வேண்டும். முழுமையினை காட்டி தவத்தின் முழுமைதான் அது என்பதை உணர்த்தி தான் அறிவாய் உளது உணர்த்தும் அந்த அறிவு தான் பேரறிவாக இருக்கிறது. இறைநிலை நாம் சிற்றறிவாக இருக்கிறோம். இந்த அறிவு பேரறிவை உணர்வதற்காகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிவார்த்தமாக குருவின் துணையோடு அதை நாம் உணர்வதற்காக குருவை பற்றி கொண்டு அந்த வழியை நாம் பின்பற்றி உணர்ந்து உயரும் தரம் அறிவின் கூத்தே. அதுவும் இறைநிலையின் ஒரு அங்கம்தான். அவரவராய் படுகின்ற துன்பக்கடல் தாண்ட, அவரவருக்கும் தீவினையின் காரணமாக துன்பம் ஏற்று அந்த துன்பக்கடலை தாண்ட வேண்டும் என்பதாக அவரவரும் முயற்சித்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு பண்பாட்டை துன்ப உணர்வின் வழியே காட்டி பண்பாடாக அதை மாற்றி துன்பம் தவிர்ப்பதற்காக இறை உணர்வு பெற்றால், தீவினை அகன்றால், நாம் தூய்மை அடைந்தால் துன்பமில்லா தூய வாழ்வு நமக்கு கிட்டும் என்பதை பண்பாட்டின் அடிப்படையில் அவர்களுக்கு புரிய வைத்து பண்பாட்டை துன்ப உணர்வின் வழியே காட்டி என்று குரு கூறுகிறார். சிவரவராய் அந்த இறைவனே தன்மாற்ற சரித்திரமாக நாமாகத்தான் இருக்கிறோம் என்பதை புரிய வைத்து தெளிந்து துய்த்து அந்த சிறந்த வழியில் நாம் அவர்களை அழைத்துச் செல்லும் போது திருவருளை பேரறிவாய், அந்த திருவருள் அந்த இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு என்று கூறும் அந்த அளவிலே சிரம் வைத்து ஆகினை துரியம் என்பதாக அந்த சிரத்தை நாம் எடுத்துக்கொண்டு மனம் சென்று உயிரை உணர்கிறது. பிறகு மனம் வேறு உயிர் வேறு அல்ல என்று இரண்டும் ஒன்றாக நிற்கிறது உச்சியிலே. அவ்வாறு நிற்கும்போது நம்மிலிருந்து பரிணமித்து சென்ற மனம் சென்று அந்த உயிரை உணர்வதாக, தன் மூலத்தை உணர்வதாக இருக்கிறது. அப்பொழுது உயிருக்கு மூலமாக இருக்கக்கூடிய இறைவனை உணர வேண்டும் என்று அந்த சிரத்தில் அந்த தவத்தை இயற்றும் போது சிரம் வைத்து காப்போம் என்று கூறுகிறார். சிரம் வைத்து காப்போம் என்று சொன்னால் துரியத்தில் இந்த உணர்வை ஏற்படுத்தும் போது அந்த உயிர் தனது மூலமான இறை நோக்கி பயணிக்க சாத்தியக்கூறு இருக்கிறது என்பதை உணர்த்தினால் போதும்.
அந்த உணர்வு ஆழ்மன தியானமாக அவர் அந்த திருவருளை உள் உணர்வாக ஆக்கி கொள்ளக்கூடிய அந்த இன்டியூஷனாக உள் உணர்வாக ஆகக்கூடியதாக தூய்மை பெறும்போது அவருக்கு இணைவு பெறும். இதுதான் திருவருள் என்பதை உணர்ந்து கொள்வதாக அவர் மாறிப்போவார் என்பதை குரு அவர்கள் இக்கவியில் நமக்கு தெரிவிக்கிறார். ஆக கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம். முனைப்பாக இருப்பதும் இறைநிலையின் ஒரு அங்கம்தான். அந்த முனைப்பை நீக்குவதற்காக அந்த இறையருளையே நாம் உட்கொண்டு உள்கடந்து அந்த இறைவனை உணர்வாத்மாக நாம் பெறும்போது இறைநிலையில் எல்லா இடங்களிலும் இன்பம்தான் இருக்கிறது என்பதை உணர்வதாகவும், இறைநிலை பேதாம்பேதம் பார்ப்பதில்லை என்பதையும், இறைநிலை அனைவரையும் அரவணைத்துத்தான் செல்கிறது என்பதையும், அறிந்தது சிவம் மலர்ந்தது அன்பு என்பதாக நமக்குள் மலர்த்தும் போது அந்த இறைத்தன்மை வந்துவிடும், அதுவே திருவருள் என்று நமக்கு விளக்கம் கூறும் குருவை பற்றி கொள்வோம். குரு காட்டும் வழியில் சென்று நாமும் நம் அன்பு குடும்பம் எந்நாளும் வெற்றி மகிழ்ச்சி மனநிறைவு கொள்வோம் என்று சொல்லி இக்கவிதந்த குருவுக்கும் இந்த விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்து நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.